வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்கானிக் முறையில் இந்தியா குரோ பிராண்டு மூலிமா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு செவ்வாழைக்காடு ஒரு ஏக்கருக்கு தொள்ளாயிரம் வாழைப்பக்கம் வச்சுருக்காங்க. ஸோ செவ்வாழைக்காடுக்கு வந்து பார்த்திங்கன்னா உரம், மேல் உரம், அடி உரம் ஸ்ப்ரே மெத்தடில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டாவது மாதம் தாண்டிடுச்சு. எல்லா வாழையுமே போட வந்துருச்சு. எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்வாசி காய் வந்துருச்சு. நிறைய இதுக்கு பூ தள்ளிருச்சு, புடை வந்து நிறைய தள்ளிருச்சு.
ஒரு ஹோல்ஸ் மட்டும் போடுங்க. அது இருக்கா?
ஒரு எண்பது பர்சன்டேஜ் வாழை பக்கம் புடை தள்ளிருச்சு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம காய் ஊக்கத்துக்காகவும் அடுத்த உரம் எட்டாவது மாதம் கொடுக்க வேண்டிய கீழ் உரத்துக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஓலிஃபும் க்ரோ மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட்டை வந்து ஒரு ஏக்கருக்காக நம்ம வந்து இப்போ தண்ணி மூலியமாக கலந்து கொடுத்துட்ருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் எடுத்து விடுங்க.
இது எப்படின்னா ட்ரிப் மூலியமாக போகிறதுக்காக டைரெக்டாக வெஞ்சுரி மூலியமாக நம்ம இந்த பைப்பில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா பெருசாக எந்த சிரமமும் இல்லாமல் அது பாட்டுக்கு நேரடியாக தண்ணி மூலியமாக கலந்து இது போயிடும். இந்த ஒரு பேரல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முழுக்க முழுக்க கலந்துட போகிறோம். ஒரு ஒரு ஓலிஃப் முழுசாகவும் ரெண்டு க்ரோ மேஜிக் முதல் தொள்ளாயிரம் வாழைக்கு ஒரு ஏக்கருக்காக இந்த மாதிரி கலந்துட்டோம் அப்படின்னா கலந்து நம்ம தண்ணி மூலியமாக வெஞ்சுரி மூலியமாக கொடுக்கும்போது லாஸ்ட்டாக அந்த வீடியோ நீங்கள் முடியும் போது உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த மோட்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த மோட்டர் மூலியமாக கொடுக்கும்போது உங்களுக்கு ஏகமாக பரவுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக ஒரு ரிசல்ட்டு க்ரோத்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆர்கானிக் முறையில் பயன்படுத்தும் போது ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒரு நூறு மில்லி இரநூறு மில்லி அப்படின்ட்டு அளவு எடுத்து தான் நம்ம ஊற்ற போகிறோம். நல்லபடியாக விவசாயம் பண்ண ஆசைப்படுறவங்களுக்கு, நல்ல ஈல்டு எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே வந்து உங்களுக்கு தேவையான மருந்துகளையும் விசிட்டிங்கும் வந்து நாங்கள் நேரடியாக பண்ணி கொடுக்குறோம். இந்தியா முழுக்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தில் நமக்கு கடை பிரான்ச் இருக்குது. நீங்கள் தெரிய நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சர்வீஸ் எல்லாமே நாங்கள் ப்ராப்பராக பண்ணி கொடுப்போம்.
மில்லி எத்தனை மில்லி? நூற்றம்பது.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ மோட்டரை செட் பண்ணியாச்சு. அந்த மோட்டரை செட் பண்ணதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தா தெரியும், இந்த பைப் கனெக்ஷன் வந்து டேரெக்டாக கொடுத்துருக்கு. இந்த பைப் வந்து டேரெக்டாக அங்கே பாஞ்சிக்கிட்டு இருக்குது. தண்ணி கலவை கலந்தாச்சு. நேராக அந்த பேட்ரி ஸ்ப்ரேயரை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பைப்பை வந்து மோட்டருக்குள்ளே செட் பண்ணியாச்சு. தண்ணியும் இந்த மோ இந்த பேட்ரி ஸ்ப்ரேயர் இருக்கக்கூடிய மருந்தும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சராசரி எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக பாஞ்சிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம், அதிகப்படியான விளைச்சல் எதிர்பார்க்கலாம். Thank you.